நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீபக் குமார். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல். இந்த ஊழல் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச போறோம். அதோடு இல்லாம தாவேக்கால நடந்திருக்க சின்ன சின்ன விஷயங்களை பத்தி பேசியிருக்கோம். அதோடு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்ஆர்என்சி மேலே ஹைகோர்ட் வந்து பல கேள்விகளை கேட்டிருக்கு. கிட்டத்தட்ட மண்டையில கொட்டி ஏன் வந்து டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ண மாட்டீங்கன்ற மாதிரி விஷயங்கத்தெல்லாம் கேட்டிருக்கு. ஸோ அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ தமிழ்நாடே பத்தி எரியக்கூடிய அளவுக்கான ஒரு ஸ்கேம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு K N Nehru அவர்கள் வந்து Tamil Nadu municipal administration water supply டிபார்ட்மெண்ட்ல வந்து ஒரு பெரிய ஊழல் வந்து பண்ணியிருக்காரு. என்ன வாட்டர் திருடினாரா, தண்ணி திருடினாரா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. இல்லை பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாரான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கிட்டத்தட்ட டிஎன்பிசிலேருந்து போன வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஎன்பிஎஸ்சி தான் வந்து எல்லா விதமான ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிடிஆர் அவர்கள் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமான ரெக்ரூட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சி வழியாக தான் நீங்கள் நடத்தணும். அதோடு இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் இந்த மாதிரியான ரெக்ரூட்மெண்ட் விஷயங்களை வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஏற்றி அதை சட்டமன்றத்துலேயும் வந்து கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிபார்ட்மெண்ட், பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி மூலம் தான் ரெக்ரூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நடுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சின்ன திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஸோ அடிமட்ட லெவலில் இருக்கிற போஸ்டிங்ஸை வந்து நீங்கள் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் வந்து சில டிபார்ட்மெண்ட் செஞ்சுக்கலாம். அந்த திருத்தத்தில் முக்கியமாக வந்து ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் பிடிஆர் அவர்கள் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர்லேருந்து ஐடி மினிஸ்டராக வந்து மாறினார். ஸோ இந்த மாதிரி மாறின நேரத்தில் எல்லாருமே நாங்கள் வந்து சம்பாதிக்கணும், எல்லாருமே போய் ஸ்டாலின் கிட்ட வந்து முறையிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் அவர் வந்து ரெக்ரூட்மெண்ட் ஃபுல்லாக அவர் பண்ண டிஎன்பிஎஸ்சி மூலமாக மாத்திரன்ட்டு மாற்றிட்டாரு, எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னோடனே இந்த திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திருத்தத்தை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தங்கள் சின்ன சின்ன அந்த ஆவின் டிபார்ட்மெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த விஓ விஷயம், இந்த விஓ தலை தலையாரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ரெக்ரூட்மெண்ட்ஸ் அது எல்லாமே வந்து நேரடியாக நேர்காணல் மூலியமாக செய்கிறாங்க. அந்த நேர்காணல்கள்லாம் வந்து என்ன எவ்வளோ காசு கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்து இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் இது எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உள்ளாட்சித்துறை கீழே இருக்குது. இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் தான் திரு K N Nehru. அவரோட தம்பி ஆல்ரெடி ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவரோட இன்னொரு தம்பியான சத்யதேவன் வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருக்காரு. இது ஆக்சுவலாக எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு வேகன்சி. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி முப்பத்தெட்டு வேகன்சிக்கும் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா. ஸோ ஒரு போஸ்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க உங்கள் வீட்லையும் இருப்பாங்க, எங்கள் வீட்லையும் இருக்கிறாங்க. ஏன் நானே ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தவன் தான். இந்த கவர்மெண்ட்டுக்குன்னு ஸ்பெஷலாக படிக்கிறவங்க முழுக்க முழுக்க இதுக்காக மட்டும் படிப்பாங்க. வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. வேணும்னா கவர்மெண்ட் ஜாப் அவ்வளோதான். ஸோ அவங்களுக்கு இதை தவிர்த்து வேற வாழ்க்கையே கிடையாது. டிஎன்பிஎஸ்சியோட கவர்மெண்ட் ஜாப் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க டெடிக்கேஷனாக உட்காந்து படிக்கக்கூடிய மாணவர்கள்.
அந்த மாணவர்களுடைய கனவுல மண்ணள்ளி போட்டிருக்காங்க. ஸோ இதை முழுக்க முழுக்க இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து இந்த வேலையை வாங்கியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்களும் இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஒரு பின்னடைவு தான். ஸோ இது ஆக்சுவலாக எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்பு, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே என் நேருவோட சொந்தக்காரங்க வீட்டில் ED raid நடந்திருக்கும். இந்த ED raid நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ச்சியாக வந்து ED ரெய்டுகள் தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பிச்சது. அந்த ED ரெய்டோட தொடர்ச்சியாக தான் இப்போ என்ன சிக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஊழல் வந்து நடந்திருக்கு, இந்த மாதிரியான ஸ்கேம் ஜாப் ராக்கெட்டிங் வந்து நடந்திருக்கு. இந்த ஜாப் ராக்கெட்டை வந்து நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இடி வந்து த தமிழ்நாடு டிஜிபிக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் இந்த மாதிரியான ஸ்கேம் வந்து நடந்திருக்கு, இதை வந்து டிவிஏசி மூலியமா விசாரிச்சு அந்த விசாரணை செய்ததோட காப்பியை வந்து எங்களுக்கு அனுப்புங்க. அந்த காப்பி எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே வருவோம். நாங்கள் உள்ளே வந்துட்டா வந்து கே என் நேரு எங்களால் அரெஸ்ட் பண்ண முடியும். அதனால நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்த ஜாப் ராக்கெட் கேஸை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ இதே மாதிரியான விஷயத்தை தான் வந்து ஆல்ரெடி செந்தில் பாலாஜியும் பண்ணியிருந்தாரு. த ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் வந்து அவர் பண்ணாருன்னு சொல்லி அவங்கள வந்து மினிஸ்ட்ரியிலேருந்து தூக்குனாரு. அந்த கட்சியை விட்டுமே அதுக்கப்புறம் அவர் போயிட்டாரு. ஸோ அடுத்த செந்தில் பாலாஜியாக மாறுகிறாரா K N nehru அப்படின்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படும். அதோடு இல்லாமல் எட எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து இதை பற்றின விஷயங்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்படி பேச ஆரம்பிச்சும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக இளைஞர்களின் கனவை சிதைத்த ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாரு. ஸோ அப்படியான்னு பார்த்தா ஆமா, கிட்டத்தட்ட ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்காகவே படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த ஒன்றரை லட்சம் பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அப்படிங்கிறப்போ அவங்களுடைய கனவு ஃபுல்லா அந்த ஒன்றரை லட்சம் பேர்ல இருந்து தகுதியாக தனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை கிடைக்க விடாம பண்ணி பல பேர் வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல இந்த இடியோட இது என் இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நோக்கி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களுக்கு வந்து இடி வந்து ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இன்சார்ஜ் டிஜிபி அவர் தான். ஸோ அந்த இன்சார்ஜ் டிஜிபி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்த வந்து டிவிஎஸ்சிக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். டிவிஏசி இந்த ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு அடுத்து ஒரு ஃபைல் வந்து ஒரு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட இதில் நேரு வந்து சிக்கிக்கிட்டாரு. இதில் வந்து எந்த விதமான கோல்மாலும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாகவே இடி கிட்ட இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் மட்டும்தான் திரு ஐஜி வெங்கட்ராமன் சாரி திரு வெங்கட்ரா டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களுக்கு வந்து போயிருக்கு. ஸோ இப்படி டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களுக்கு போயிருக்கு அப்படின்னா, இவர் ஒரு வேளை இதை ஃபார்வர்ட் பண்ணாமல் விட்டார்னா இடி வந்து கண்டெம்ட் ஆஃப் the court எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இல்லைன்னா துறை ரீதியான department ministry of home affairs மூலியமா இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான பவரும் அவங்களுக்கு இல்லை, பவரும் அவங்களுக்கு இருக்கு. அப்படின்றப்போ ஸோ பொறுப்பு டிஜிபியான திரு வெங்கட்ராமன் அவர்கள் இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாரா அப்படின்றது வந்து ஃபார்வர்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவருக்கு வேறு வழி கிடையாது. இதை ஃபார்வர்ட் பண்ணால் டிவிஏசி இதன் மேலே ஒன்று சார்ஜ் ஷீட் போட்டாகணும். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி டிவிஎஸ்சி எப்படி இயங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கேஸோட டாக்குமெண்ட்ஸ் வருது அப்படின்னா அதில் வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அந்த ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமோ இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதோ ஒன்று சார்ஜ் ஷீட் போடுவாங்க, இல்லை இதில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரே போட்டுருவாங்க. ஸோ இது ரெண்டுத்துல எது நடந்தாலும் இடி உள்ள வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இடி உள்ள வந்துச்சு அப்படின்னா திரு K N nehru அவர்களை மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன் நேரு அவர்களை அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட ஜாஸ்தியா இருக்கு. ஸோ மினிஸ்டரா இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிறதுலாம் இதுக்கப்புறம் வரதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ இதுல அடுத்து வந்து பிஜேபியோட தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிஐ விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை அளவுக்கு இது போகுமா அப்படின்னு கேட்டா போறதுக்கான சான்ஸ் இருக்கு. யாரு கொண்டு போவான்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே கொண்டு போகலாம், நயினார் நாகேந்திரன் அவர்களே கொண்டு போகலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் சொல்லியிருக்கிறது இந்த போஸ்டிங்க்கு சிஎம் அவர்கள் தான் வந்து ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ இது டைரக்டா வந்து சிஎம்ஏ வந்து நடத்திருக்காரு அப்படின்றப்போ அவரு கீழே இருக்க டிவிஎஸ்சி இதை வந்து சரியா விசாரிக்குமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த கேஸை வந்து நாங்கள் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா வந்து மூவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி ஏடிஎம்கேவோட லாயர் அணியோடைய தலைவரான இன்பதுரை அவர்கள் வந்து ஒரு மூவ் பண்ணிட்டாரு. அந்த மூவை பொறுத்து தான் இனிமேல் வந்து மூவ் ஆகும். ஸோ இதை தொடர்ந்து இதில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது வந்து அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ தமிழ்நாடே பற்றி எரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில், அதாவது எலெக்ஷன் டைம்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு கெட்ட பேரை தான் வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய நியூஸ். என்ன தாவேக்காவை பற்றி என்ன நியூஸ் புதுசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தாவேக்காலேருந்து முந்தா நேற்று நைட்டு அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அறிக்கை வந்துச்சு. அந்த ரெண்டு அறிக்கையில ஃபர்ஸ்ட் அறிக்கை வந்து நெல் சாகுபடியில வந்து திமுக அரசு கவனம் காட்டல, விவசாயிகளை வந்து திமுக அரசு ஏளனமா நினைக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து வெளியிருந்துச்சு. செகண்ட் அறிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக த விஜய் அவர்களுடைய தலைமை தலைமையில இந்த குழுக்கள் இந்த குழு வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தெட்டு பேரை வந்து நியமிச்சிருந்தாங்க. ஏன் இந்த திடீர் இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி தெரியும், கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தாவேக்காவினர் யாரையுமே வந்து அணுக முடியல, பொதுச் செயலாளர் வந்து ஓடி போயிட்டாரு அப்படிங்கிறப்போ ஸோ புசி ஆனந்துக்கு ஒரு ப பெரிய ஒரு ஒரு ஏமாற்றமா இருந்திருக்கு. ஸோ விஜய் அவர்களே வந்து என்ன இப்படி எல்லாருமே விட்டுட்டு ஓடிட்டாங்க, பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் புசி ஆனந்து தன்னோட ரசிகரான அவரே தன்னோட ரசிகர் மன்றத்தோட தலைவராக இருந்த அவரே வந்து இப்படி பண்ணுவாருன்னு அவர் சுத்தமா எதிர்பார்க்கல. கூப்பிட்டு வச்சு நான் திட்டிருக்காரு, எப்படி நீ வந்து இந்த மாதிரி பண்ண, இத்தனை நாளா புசி ஆனந்த் மேல இருந்த ஒரு பின்பமே வந்து இந்த கரூர் சம்பவம் வந்து உடைச்சிருச்சு அவர்கிட்ட. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இனிமே நேரடியாக எல்லாமே என்கிட்ட வரணும், இனி இது வரைக்கும் புசி ஆனந்த் கிட்டையும் ஒன்னு ரெண்டு சில நிர்வாகிகள்கிட்ட மட்டும்தான் பேசிட்டு இருந்தவர். ஸோ ரெண்டு நாட்களாக ஒரு மாவட்ட செயலாளர் லெவல்ல போய் இறங்கி பேசுறாரு. அவங்க கிட்ட ஒரு ஒரு நாளும் ஃபோன் பண்ணி பேசுறாரு, என்னையா நடக்குதுங்க, என்ன க கட்சி நிலவரம் எப்படி இருக்கு, கள நிலவரம் எப்படி இருக்குன்ற மாதிரி டைரக்டா அங்கங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு, அங்க என்ன விஷயத்தை வந்து நம்ம அரசியல் பண்ணலான்ற அளவுக்கு மாவட்ட நிர்வாகிகள் லெவலுக்கு போய் பேசுற அளவுக்கு ஸோ இறங்கிட்டாரு. ஸோ இது ஒரு டெவலப்மெண்டான்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டு.
தவெக வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. ஸோ தாவேக்காவுடைய தலைவர் வந்து உணர்ந்துட்டாரு. ஸோ விஜய் அவர்கள் வந்து அரசியல்னா என்ன அப்படின்றத உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட் வந்து ஹெச்ஆர்என்சியை வந்து தலையிலே குட்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கோயில் ச நிதிகளை வச்சு இங்கே வந்து காலேஜ் கட்டுறாங்க, கோயில் சொத்துக்களை வச்சு இங்கே வந்து பொது இதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீச்சை வந்து கிளப்புனாரு. அந்த ஸ்பீச்சை கிளப்புனதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய விவாத பொருளானுச்சு. ஏன் கோயில் சொத்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாதா, சும்மா இருக்கிற கோயில் காசை வந்து பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்டுச்சு. ஆனா லா படி பார்த்தா ஹைகோர்ட்டே வந்து என்ன சொன்னுச்சுன்னா, கோயில் சொத்தை கோயிலுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும், கோயிலோட நிதியை கோயிலுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேற எதற்காகவும் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து சொன்னுச்சு. இந்த துறையோட அமைச்சர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு சேகர் பாபு. இந்த சேகர் பாபு பல விதமான ஊழல்களில் ஈடுபட்டவர். அவர் எப்படியாப்பட்ட ஒரு மனிதர்னு கூட நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட சென்னையில அவரை வந்து மிஞ்சின ஆளே கிடையாது அப்படிங்கிற ஒரு தல கர்வத்துல வந்து சுத்திட்டு இருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு சேகர் பாபுவோட மினிஸ்டரோட கிட்டத்தட்ட சொல்ல போனா திமுகவில் ஒரு முக்கியமான ஒரு மூன்று ஆட்கள்னா ஃபர்ஸ்ட் டெப்டி சிஎம், அதற்கு பின்பு செந்தில் பாலாஜி, அதற்கு பின்பு சேகர் பாபு. ஸோ சேகர் பாபு இல்லைன்னா சென்னையில வந்து யாராலுமே வெற்றி பெற முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க திமுக சேகர் பாபுவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்படியாப்பட்ட சேப சேகர் பாபுவோட தலையில கிட்டத்தட்ட கொட்டியிருக்கு ஹைகோர்ட். என்ன கொட்டியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில கோவில் சொத்துக்களோட விவரங்களை பத்தி பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக ஏன் வந்து எதையுமே நீ வந்து ஆன்லைன்ல விட மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தமிழ்நாடு அரசு என்ன ஹெச்ஆர்என்சியோட லாயர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயில் சொத்து விவரங்களை வெளியிட்டா அவங்க வந்து பொதுமக்கள்லேருந்து யாராவது வந்து திருடிடுவாங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு ஜட்ஜு வந்து ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நகை திருடுறானேன்னு சொல்லி யாரும் தமிழ்நாட்டில் நகை போடாம சுத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கோயில் சொத்துக்களுடைய விவரங்களை வந்து வெளியிடுறது மூலியமா யாராவது திருடுவாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு உங்க போலீஸ் இருக்கு, இதை கூட கண்காணிக்க முடியாத லெவலுக்கு வந்து கவர்மெண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு தோணியில தான் வந்து ஹைகோர்ட் வந்து கேட்டிருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய தலையில பெரிய ஒரு கொட்டுன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த ஹைகோர்ட் வழக்கை தொடர்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி ஆர் ரமேஷ் அப்படின்றவர் தான் வந்திருக்காரு. இதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவில் சொத்துக்களை அனைவரும் தெரியும் வண்ணம் இது போல வெளியிடும் போது நிலங்களை வாங்குபவர்கள் எச்சரிக்கையாக இருப்பார்கள் அல்லவா? மனுதாரர் அறநிலையத்துறையின் தணிக்கை அறிக்கையையும் வெளியிட வேண்டும் என்கிறார். அதை வெளியிடுவதில் என்ன பிரச்சனை உள்ளது? அறநிலையத்துறை கமிஷனரின் தனிப்பட்ட விவரங்களையோ அதிகாரிகள் சொத்து விவரங்களையோ வெளியிட வெளியிட வேண்டும் என சொல்லவில்லையே என்று சரமாரியாக கேள்விகளை கேட்டார் நீதிபதி. ஸோ ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்கள் தான் வந்து இந்த கேஸோடைய நீதிபதி. ஸோ அவர் என்ன மாதிரி கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க உங்க சொத்தையாங்க நாங்கள் கேட்டோம், உங்க சொத்து விவரங்களை நாங்கள் கேட்டோம். கோயில் நிலத்துல இருக்கிற விஷயத்தை நீங்க வெளியிட்டீங்கன்னா ஒருவேளை அங்க யாராவது நிலங்கள் வாங்க வந்தாலும் அந்த கோயில் நிலமும் இதுவும் ஒன்னான்றதை வந்து செக் பண்ண மாட்டாங்களா? அந்த அளவுக்கு கூட மக்கள் உஷாரா இல்லாம இருக்கிறாங்க. அப்படியே இல்லைனாலும் அவங்களுக்கு நாங்க வந்து அது கேஸா ஆனிச்சுன்னா நாங்க வந்து கோர்ட் வந்து தலையிட்டு வாங்கி கொடுக்க போகுது. இந்த கோவில் சொத்து விவரங்களை வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது இன்னும் சொல்ல போனா அது ஒரு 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 டிஃபெண்டிங் ஆர்டரா இருக்கும்ல. எப்படியா பார்த்தாலும் ஒருவேளை இருந்துச்சுன்னா இந்த பாருங்க, இது இங்க சர்வே வந்து இதாக இருக்கு, ஸோ இதை நீங்க வந்து வாங்க முடியாதுன்ற மாதிரி சொ சொத்துக்களை வந்து நாங்க காட்ட முடியும்ல. ஸோ இந்த மாதிரியான சில்லி ரீசன்ஸ்லாம் நீங்க வந்து எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க, ஒழுங்கா வந்து அந்த விவரங்களை வெளியிடுங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து கண்டெம்ட் ஆஃப் the court எடுப்போம் அப்படின்ற ஒரு மூடுல தான் வந்து ஹைகோர்ட் வந்து செயல்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயத்தினால ஹெச்ஆர்என்சிக்கு ஒரு பெரிய தலையில கொட்டு, அதோடு இல்லாம திமுகவுக்கும் ஒரு பெரிய தலையில கொட்டு அப்படின்றதான் பார்ப்போம். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு தேவர் ஜெயந்தி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், தவெக சார்பில் புஸ்ஸி ஆனந்த் போய் எல்லாரும் போய் த மரியாதை செலுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த நேரத்துல செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வந்து ஒன்றிணைந்து ஒரே வண்டியில இயங்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. அண்ட் அதோட விஷுவல்ஸும் வந்து வந்திருக்கு. ஸோ இது மூலியமா என்ன உணர்த்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எடப்பாடி அணிலேருந்து நான் வந்து ஓபிஎஸ் அணிக்கு போறேன். ஓபிஎஸ், செங்கோட்டையன் மற்றும் டிடிவி தினகரன் இவங்க மூவரும் சேர்ந்து ம மரியாதை செலுத்த போறதாக ஒரு நியூஸ். ஸோ இதன் மூலியமா என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவு, இந்த தாட்டி எம்எல்ஏ சீட்டை கூட இழந்துட்டாரு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதோடு இல்லாமல் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். செங்கோட்டையன் செய்த இந்த செயலானது ஒரு ஒரு அதிமுக கட்சியில ஒரு வருத்த வருத்தம் அளிக்கக்கூடியது இல்லை, ஒரு கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு அப்படிங்கிறத வந்து எடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்போ செங்கோட்டையனோட அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது முடிவுக்கு வரப்போறது. அவர் எடுக்கிற ஒரு தவறான முடிவுனால செங்கோட்டையனோட வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கைங்கிறது முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அடுத்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பத்தி இதை தொடர்ந்து என்ன பண்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் வந்த நியூஸ் இது. இதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.